இன்றைக்கி வீடியோவில் வெண்டைக்காய் அறுவடை தாங்க பண்ண போகிறோம். இதாங்க முதல் அறுவடை. வாங்க அறுவடை பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இதாங்க இன்றைக்கி அறுவடை பண்ண வெண்டைக்காய் ஒரு சமையலுக்கு வந்துடும். அடுத்தது நம்ம கீரை பறிச்சுக்கலாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் பொரியலும் கீரை பொரியலும் தாங்க பண்ண போகிறேன். நமக்கு தேவையான அளவு நம்ம கீரை பறிச்சுக்கலாம். ஒரு வழியாக கீரை பறித்து முடிச்சாச்சுங்க. நான் இன்றைக்கி ஒரு கட்டு கீரை எடுத்திருக்கேன். எங்களுக்கு ஒரு கட்டு கீரையே போதுங்க. இன்றைக்கி வெண்டைக்காவையும் கீரையும் வச்சு சூப்பரான பொரியல் செஞ்சிடலாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். என் வீடியோ பார்த்த அனைவருக்கும் ரொம்ப நன்றிங்க.